மக்களை நோக்கி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். சமீப காலமாக ரொம்ப ஈஸியாக அதை எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வர்றாங்க. ஏன்னா டைரெக்டாக சிஎம் போஸ்ட் தான், வேற இடையில உள்ளதெல்லாம் பார்க்கறது இல்லை. தமிழ்நாட்டில் எந்த விதமான அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிறது மிகப்பெரிய ஃபேஸ் இன்னைக்கு. நீங்கள் சொல்ல போனீங்கன்னா விஜயை விட பாப்புலரான ஆள் அவர்.
ஹரியானாவில் காங்கிரஸையும் உங்களுக்கு ஒத்துழைக்கல, அது போல டெல்லியும் நீங்க காங்கிரஸுக்கு ஒத்துழைக்காத போயிட்டீங்க.
எப்படி ஒத்துழைக்க முடியும்னு கேட்குறேன். நீ சரியில்லைங்கிறப்ப நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? அரசியல் புரிந்தவர் இல்லை, அரசியலில் வலிமை மிக்கவர் இல்லை. அவருடைய இன்னைக்கு நடைமுறை, அவர் பேச்சு, செயல்பாடுகள் அத்தனையுமே நல்லா தெரியுது. அவர் வந்து இன்னும் பக்குவமுள்ள ஒரு அரசியல்வாதியாக அவர் இல்லை. வந்தால் இதற்கு பண்ண முடியும். ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை. எங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் பார்க்குறாங்க. ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், இது உங்களை வீழ்த்தி ஆகணும், ஊழலை ஒழிக்கணுங்கிறது முக்கியமானது தான். அதுதான் நோக்கமாக வந்தோம், அதில் தான் வந்தோம். ஊழலை விட ஆபத்தான ஆளு மோடி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் ஆம் ஆத்மி தமிழகத்தின் மாநில தலைவர் திரு vaseegaran அவர்கள். வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க? பல நாளாக ஆச்சு, நல்லா இருக்கீங்களா? தமிழகத்தில் அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா கட்சிக்காரங்களும் இன்னைக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. அதிமுக எடப்பாடியும் சரி, இன்னைக்கு விஜய் களத்தில் இறங்கியிருக்காரு, திருச்சியில பிரச்சாரத்தை துவங்கியிருக்காரு, இப்பவும் பேசிட்டு இருக்காரு. ஆம் ஆத்மி எப்படி இருக்கு தமிழகத்துல? அமைதியாகவே இருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க?
தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்பவுமே சூடாக தான் இருக்கும், எந்த குறையும் இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசியல் வந்து இந்திய அரசியலுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு பண்ணக்கூடிய அரசியலாக ஆரம்ப காலத்துலேருந்து இருந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீப காலத்தில் இன்னைக்கு அரசியல் வந்து எல்லாருமே மக்களை நோக்கி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். சமீப காலமாக ரொம்ப ஈஸியாக அதை எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வர்றாங்க. ஏன்னா டைரெக்டாக சிஎம் போஸ்ட் தான், வேற இடையில உள்ளதெல்லாம் பார்க்கறது இல்லை. நம்ம நேராக போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் அவருடைய சுதந்திரம் எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்குது. அவர்களுக்கு சிந்தி நினைக்கிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அவர்கள் நம்பிக்கை அவர்கள் வாங்கி வைக்கிறாங்க, அது எல்லாருக்கும் சேர்த்து தானே வாங்கியிருக்குது, அதில் ஒன்றும் இல்லை.
டெமோக்ரஸி india.
ஆனால் மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுற முடியாது. எல்லாரையுமே கணிச்சு வச்சுருக்கிறாங்க. மக்கள் வந்து பழைய மாதிரிலாம் வந்து பாலிசி, ஜாதி, மதம் இதெல்லாம் கடந்துட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதெல்லாம் இப்போ என்ன பேசினாலும் அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டின் வரலாறை வந்து நிறைய இந்த விஷயங்கள் இப்போ வடநாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யாதவ்னு பேர் இருக்கும், சௌத்ரின்னு இருக்கும், இது மாதிரி ஒவ்வொரு பெயர்கள்லேயே வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இதை மாற்றிட்டாங்க. இதுக்கு திமுக ஒரு அடிப்படை காரணம். கலைஞர் வந்து தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் அப்படி இருந்தது வந்து தம்பு தெருன்னு மாற்றினாரு. அங்கப்பன் நாயக்கன் தெருன்னு இருந்தது வந்து அங்கப்பன் தெருன்னு மாற்றினாரு. இன்னைக்கு மூப்பனார் கருப்பையா மூப்பனார்னு இருந்தது. இன்னைக்கு அதுக்கப்புறம் அந்த மாதிரி இப்போ யாருமே அந்த மாதிரி ஜாதி மதங்கள் எல்லாம் அரசியல் பண்றது இல்லை. இதை புரிஞ்சுக்காம சில முட்டாள்தனமா சில அரசியல் bjp போன்ற கட்சிகள் வடநாட்டில் அங்கே இருக்கிறாங்கிற மாதிரி அங்கே ஜாதி மதத்தை சொல்லி அரசியல் பண்ணி வந்த மாதிரி இங்கேயும் வந்துடலாம் அப்படின்னு ஒரு தப்பான கணக்கு போட்டுக்கிட்டு அது இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, அது தமிழ்நாட்டு மக்களை ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இப்போ வந்து எல்லா மாநிலங்கள்லையும் கட்சிகளை உடைக்கிற மாதிரி இன்னைக்கு கட்சிகளை கபலீகரம் பண்றது அது அவங்களே சொல்றாங்க. இந்த பேராசிரியர் ஒருத்தர் bjpயில் சீனிவாசன்கிறவர் சொல்றாரு, நாங்கள் முதல்ல அப்படிதான் கூட்டணி சேருவோம், அப்புறம் அவங்களே நாங்கள் சாப்பிட்ருவோம். அந்த வகையில தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆம் ஆத்மி அப்படி இல்லை. ஆம் ஆத்மி அப்படின்னா மக்கள் நலன் சார்ந்த அரசியல். நாங்கள் ஜாதி பேசுறது இல்லை, மதம் பேசுறது இல்லை. ஏன்னா என்ன என்ன அரசியல் புரட்சி பெரியார் அவர்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ, என்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சி இருக்கணும், பொது மக்கள் எப்படி இருக்கணும்னு நினைச்சாங்களோ, இதை வந்து இந்தியாவில் சமூக நீதி, இது மாதிரி ஜாதி மதம் இல்லாத ஒரு அரசை உருவாக்கணும்னு சொன்னா அது வந்து நிரூபிக்கப்பட்ட உருவாக்கப்பட்டது வந்து ஆம் ஆத்மியால தான். ஏன்னா எங்கள்கிட்ட அது கிடையாது. எங்களுக்கு வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகள் தான் நாங்கள் முக்கியமானதாக கருதுறோம். இப்போ டெல்லியில நாங்கள் ஆட்சி நடத்துறோம்னா டெல்லியில வந்து எல்லா மாநிலத்திலேருந்துமே ஒரு வித்தியாசமான மாநிலம் அது. என்ன காரணம்னா இங்கே வந்து தமிழ்நாட்டுக்காரங்க இருப்பாங்க, மெஜாரிட்டியாக இருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் கலந்துருப்பாங்க. ஆனால் டெல்லியில் அப்படி இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தை சார்ந்தவங்களும் பெருமளவில் இருப்பாங்க. அது ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டி அது. அப்போ அங்கே வந்து அரசியலை வந்து அந்த சூழலை அங்கே இருப்ப மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசியலை தான் அங்கே உருவாக்க முடிஞ்சது. அங்கேயும் இருக்கு, ஜாதி இருக்குது, எல்லாம் இருக்குது, மதங்கள் மதம் இது துவேஷங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கலவரங்கள்லாம் அங்கே அதிகமாக நடந்திருக்கு. இருக்கும்போது அங்கே வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசை உருவாக்கி வெற்றியை காட்டினது Arvind Kejriwal. மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை என்ன? அவனுக்கு அடிப்படை தேவை தண்ணி குடிக்கணும். சரி, வந்த உடனே முதல் முதல்ல வந்து மக்களுக்கு 20,000 லிட்டர் தண்ணீரை வீடு வீடா கொடுக்க துவங்கினாரு. மின்சாரத்தை, ஏன்னா இது வந்து வெரி எக்ஸ்பென்சிவ்னு இன்னைக்கு நம்ம நாட்டிலாம் வச்சிருக்கிறோம். மின்சாரம்னா இன்னைக்கு 7,000, 10,000, 20,000 இன்னைக்கு சாதாரண வீடுகளில் கூட இன்னைக்கு அதிக அளவில் ஆயிடுச்சு. இதையெல்லாம் மக்களோட அடிப்படை தேவை. உங்கள் வீட்டு பிள்ளைன்னு வந்து ஓட்டு கேட்குறாங்க. ஆனால் அடிப்படை என்ன இருக்கணும்? அவங்களுக்கு தேவைகள் கிடைக்கணும். இதையெல்லாம் சிந்திச்சு நாங்கள் வந்ததுனால மக்களுக்கு மின்சாரம் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, பேருந்து வசதிகள் பெண்களுக்கு கொடுத்தோம் இல்லையா? எல்லா பேருந்துகளும் முதல்ல இந்தியாவில் கொடுத்ததே நாங்கள் தான். நீங்கள் இங்கேயும் கொடுக்குறாங்க. அதுபோல் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எல்லாரும் வந்து நான் வந்தால் அதை செய்ய போறேன்னு தான் நீங்கள் விஜயெல்லாம் சொல்ல முடியும், வந்தால் இதை பண்ண முடியும். ஆனால் நாங்கள்லாம் அப்படி இல்லை. எங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் பார்க்குறாங்க. ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரும் இல்லை. bjp ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றவங்க இருக்கிறான் நாட்டில். ஆனால் ஆம் ஆத்மிக்கு அப்படி இல்லை. நாங்கள் தேர்தலில் நிற்கல, அதனால தெரியல. ஒரே ஒரு தேர்தல் 2014 மட்டும்தான் நின்னமே தவிர அதுக்கப்புறம் இடையில உள்ளாட்சி தேர்தல்கள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று அப்படி நின்னோம். ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் அப்படி இருக்க போகிறது இல்லை. ஏன்னா நான் ஒரு வலுவான ஒரு சக்தியாக, ஏன்னா இப்போ வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது, ஒரு நேர்மையான கட்சி, ஊழல் செய்ய மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் உலகத்திலேயே வந்து, உலகத்துல இந்தியாவிலே மொத்தமாக வந்து ஊழலை எதிர்த்து ஊழலை ஒழிக்கணும்னே ஆரம்பிக்கப்பட்ட கட்சி ஆம் ஆத்மி கட்சி. அதனாலதான் bjpக்கு அதை பொறுக்க முடியல. பொறுக்க முடியாத எந்த ஊழலை வானான்னு சொல்லி வர்றீங்களோ அந்த ஊழலே உங்க மேல போடுறோன்னு சொல்லிட்டு தான் பொய் வழக்கு போட்டு, ஏன்னா அதுக்கு எங்க தலைவர்களே உள்ள தள்ளி. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப எங்க தலைவர் கேஸ் கூட முடியல, Arvind Kejriwal வழக்கு கூட முடியல. ஆனால் சத்யேந்திர ஜெயின்னு சொல்லி எங்களுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ தேர்தல் அரசியலில் வந்து நாங்கள் அவர் இமாச்சல் பிரதேசத்துக்கு இன்சார்ஜா போடும்போது அப்போ அவர் ஏதோ தொழில் ரீதி நடத்துகிற காலத்துல ஏதோ பணப்பறை பரிமாற்றம் பண்ணதா சொல்லி ஒரு வழக்கை சொல்லி போட்டு 3 வருஷம் ஒரு கடுங்காவல் மாதிரி அவருக்கு கொடுத்து உடம்பெல்லாம் சரியில்லாம போய் அவரை வந்து இன்னைக்கு கோர்ட்டு சொல்லுது அவரை விடுதலை பண்ணிட்டு எந்த ஆதாரமும் இது வரைக்கும் இல்லை. ஆக இவர்களுடைய அரசியல் இதுதான். ஆக தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஆம் ஆத்மி கட்சி ஒரு ஒரு மரியாதைக்குரிய கட்சியா இருக்குது. இன்னும் சொல்ல போனா வாக்கு வங்கி அதிகம் உள்ள ஒரு கட்சி ஆம் ஆத்மி கட்சி. ஏன்னா எங்களுக்கு இன்னும் நாங்கள் கட்டமைப்பு இன்னும் சலிப்ப உருவாக்கிட்டு இருந்தாலும் வாக்கு வந்து எங்களுக்கு அதிகமாக விடும். ஏன்னா நான் இது வந்து உதாரணம் வந்து 2014 நாங்கள் பார்த்தோம்.
இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை பேசுறீங்களா இல்லை குறிப்பிட்ட ஒரு தமிழ்நாட்டை பற்றி?
இப்போ நான் தமிழ்நாட்டை பற்றி கேட்டீங்க, அப்போ வாக்கு வங்கி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு 2014 ஸ்ரீபெரும்புதூர்ல நான் அங்கே நிற்கும் போது நான் என்ன நினைச்சேன், ஒரு 1000 ஓட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு தான் நின்னேன். ஆனால் எனக்கு 20,000 பேர் வாக்களிச்சாங்க. ஆக இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஆம் ஆத்மிக்குன்னு ஒரு பெரிய வாக்கு வங்கி, ஒரு பொதுவான ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இது வந்து எல்லா தரப்புல இருந்து வருது, எல்லா அரசியல் கட்சியில உள்ளவங்க கூட எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால வந்து எங்க வாக்கு வங்கி வந்து இன்னைக்கு முக்கியமானது. இதை நாங்கள் வந்து பேஸ் பண்ணி இன்னைக்கு நாங்கள் 234 தொகுதிகள்லையும் போட்டியிடுவதற்கான முயற்சியில நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் கான்ஸ்டுவன்சி அப்படின்னு நாங்கள் ஒரு மாடல் ஒன்று எடுத்திருக்கிறோம். அந்த தொகுதிக்கு பேர் கெஜ்ரிவால் மாடல்னு அறிவிக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா சென்னையில் ராயபுரம் தொகுதி எடுத்திருக்கிறோம். எப்படி ஒவ்வொரு தொகுதியிலும் எடுத்து எங்களுடைய பீப்புள் எப்படி நாங்கள் டெல்லி பேட்டர்னில் ஒர்க் பண்ணோமோ, ஏன்னா எதிர்பார்க்கல இல்லை டெல்லி ஜெயிக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா முதல் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மறு வருடமே ஆட்சி அமைச்சோம் இல்லை.
எதிர்பார்க்கல. அப்போ நாங்கள் எப்படி என்ன மாதிரி மாடல்ல நாங்கள் ஒர்க் பண்ணியிருப்போங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி பஞ்சாப் 5 மாநில தேர்தல் நடக்குது. 5 மாநில தேர்தலில் 4 மாநில தேர்தலில் பாஜகவை ஜெயிக்குது. ஒரே ஒரு மாநிலம் பஞ்சாப் வந்து ஆம் ஆத்மி கட்சி ஜெயிக்குது. ஆனா என்ன பேசப்பட்டுச்சுன்னா 4 மாநிலம் ஜெயிச்சது பெருசா பேசப்படலை. ஆம் ஆத்மி எப்படி ஜெயிச்சு, இது வந்து பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் எல்லாருக்கும் கொடுத்துச்சு. அதுபோல தமிழ்நாடு வந்து ஒரு வித்தியாசமான தொகுதி தான். இப்போ வட மாநிலங்களுக்கும் இங்க கம்பேர் பண்ணும்போது இருக்கு. இருந்தாலும் எங்களுடைய தாக்கம் வந்து ஒரு பெரிய தாக்கம் இருக்கும். நாங்க பெரிய மாநாடெல்லாம் போட்டு காட்டணும்னு அவசியம் கிடையாது. விஜய் மாதிரியோ அவங்கள மாதிரிலாம் அது இப்போ பழக்கமா வாடிக்கையா வச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த் காலத்துல இருந்து எல்லாருமே அந்த மாநாடு தேர்தல் நேரங்கள் வந்துட்டா இவங்க மாநாடு போட்டு காட்டுறது, ஒன்றும் கூட்டணிக்காக போட்டு காட்டுறது, இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க ஸ்ட்ரென்த் இருக்கு காட்டுறதுன்னு சொல்றேன், அதை நடக்கிறத சொல்றேன் நான், புரியுதா?
அது எல்லாருக்கும் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு அரசு.
அப்போ நாங்க வந்து அது நாங்களும் செய்வோம் அந்த மாதிரி. இருந்தாலும் நான் எங்க வே ஆஃப் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் வந்து வேற, எப்படி how to மக்கள் மத்தியில் எப்படி பெனிட்ரேட் பண்ணி எப்படி உள்ள போறது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் ஃபாலோ பண்றோம்.
அது போல தமிழ்நாட்டில் வரவேற்பு இருக்குமா?
எப்படி ஏன் இருக்காது, ஏன் இல்லை, எல்லாமே பண்றோங்க
நீங்க ஃபீல்டு ஸ்ட்ராட்டஜி பத்தி பேசுறீங்க. இன்னைக்கு விஜய் பாருங்க, இன்னைக்கு களத்துல
சார். விஜய் இது இருக்கு, இது இது இல்லை, இப்படிதான் நாங்க இப்படிதான் எல்லா இடத்துலையும் நாங்கள் பண்ணி வர்றோங்கிற.
கம்பேரிசன் பண்ண முடியாதுன்ற
இது நீங்க நாங்க சொல்றது என்னன்னு கேட்டா, இது இந்த பாலிடிக்ஸ் இப்படி இருக்கு. இப்ப எந்த ஒரு டிஃப்ரெண்டா வேணும்னு தானே மக்கள் நினைக்கிறாங்க.
இல்ல, ஒரு ப்ரூவன் இருக்கு இல்லையா? ஒரு கட்சி ஒரு மக்கள் கிட்ட ஒரு ப்ரூவன் ஒரு இருக்கு இல்லையா?
வரும் சார், அதைத்தான் சொல்றேன் நான். அதைத்தான். ஆமா, election நின்னதானே தெரியும். இந்த தேர்தலை நாங்க நின்னதுக்கு அப்புறம், தனியா நின்னதுக்கு அப்புறம் தெரிய போகுது எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கிறோம், எப்படி ஓட்டு வாங்கியிருக்கிறோம், என்ன என்ன என்னடா இது புது ஸ்ட்ராட்டஜியா இருக்குது, இவங்க எல்லாரும் இப்படி வர்றாங்க, இவங்க இப்படி வர்றாங்களே, என்னடா இந்தியாவில் டெல்லியில எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிறாங்களே. இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி எப்படி வந்துச்சுன்னு எதிர்பார்க்க முடியலங்கிறாங்கல்ல. அதே மாதிரி ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு ஆம் ஆத்மியால இருக்கு. ஏன்னா தேசிய கட்சிகளை வந்து நம்ம ஆரம்பத்துல அங்கீகரிச்ச மாநிலம் தான் இது. ஏன்னா அதனால வந்து இன்னைக்கு இது அதிமுகன்னு ஒரு கட்சியை வந்து கபலீகரம் ஆயிடுச்சு. அந்த கட்சி இனிமேல் அது தேர போற கட்சி அல்ல. ஆக மக்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் நோக்கி நம்ம நமந்துகிட்டு இருக்க இன்னைக்கு கிடையாது. என்னைக்கு விழுப்புரத்துல விஜயகாந்த் அவர்கள் ஒரு தொகுதி வெற்றி பெற்றாரோ, அங்க ஒரு கிட்டத்தட்ட 10% வாக்குகள் கிட்டத்தட்ட வாங்கினாரோ, அன்னைக்கே ஒரு மாற்று வேணுங்கிறது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
தவறு இல்லை. ஆம் ஆத்மிக்குன்னு ஒரு பேர் இருக்கு, சுத்தமான கட்சி, ஒளிவு முறையில தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அது தமிழகத்துல சாத்தியமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது இல்லையா?
நிச்சயமா சாத்தியம். ஏன்னா இப்ப நீங்க எல்லா இடங்கள்லயும் எங்க போனாலும் மக்கள் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு கட்சியா தான் இருக்கு. ஆனா அந்த ஒரு சூழல், ஏன்னா அரசியலை பொறுத்தளவுக்கு திடீர்னு தான் நடக்கும்.
இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டோட எலக்ட்ரல் பாலிசி.
தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சுதான் பேசுறேன் சார், தெரிஞ்சதுனால தான் பேசுறேன் நான். அந்த மாற்றத்தை நாங்க இன்னொரு 3 மாசத்துல தெரிய போகுது. 3 மாசம் 6 மாசத்துல எலெக்ஷனுக்குள்ள எப்படி எங்க தலைவர் வரப்போறாரு, தமிழ்நாட்டில் எந்த விதமான அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிறது மிகப்பெரிய ஃபேஸ் இன்னைக்கு. நீங்க சொல்ல போனீங்கன்னா விஜயை விட பாப்புலரான ஆளு அவரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ 100% கண்டிப்பா வரும், நிச்சயமா வரும்.
விஜயை விட கிரௌடு வந்துருமா?
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்குன்னு ஒரு மாசு இருக்கு, நிச்சயமா வருவார். தமிழ்நாட்டில் எல்லா அகில நீங்க நினைக்கலாம் ஒரு அப்படி ஒரு லீடு
இல்ல, இதுதான் இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, விஜய் முதல் மாநாடு அவரை விக்கிரவாண்டி அறிவிக்கும் போதே சிறப்பு அழைப்பாளராக ஆம் ஆத்மி கட்சியிலேருந்து கெஜ்ரிவால் அழைக்கப்படுறாருன்ற ஒரு வதந்தி இருந்தது.
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் நாங்க எங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் அதெல்லாம் கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது, எந்த அழைப்பும் இல்லை.
அப்படி இப்போ எதுவும் அழைப்பு எதுவும் இல்லை, அழைப்பு ஏதாவது கொடுத்தாங்களா? அது போல அதெல்லாம் போய் தவெக தரப்பில் எந்த அழைப்பும் கொடுக்கல உங்களுக்கு.
நாங்கள் எந்த கட்சியும் போய் இந்த மாதிரி ஆரம்பிச்சு வைக்கிற வேலையில இனிமேல் நாங்கள் ஈடுபடுறது இல்லைன்னு கமலஹாசனோட நாங்கள் நிறுத்திக்கிட்டோம். ஏன்னா அது அவர் இவ்வளோ பெரிய மிகப்பெரிய மகா நடிகன் கமலஹாசன். அவரே வந்து என்ன நினைச்சாரு, அரவிந்த் கெஜ்ரிவால்ங்கிற ஒரு இமேஜ் வேணும், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற ஒரு மா மனிதர்கள் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும்னு நினைச்சாரு. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு கமலஹாசனே நினைச்சப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலே இங்க வர்றாருன்னா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவால் தான் எங்களுக்கு பெரிய ரோல் மாடல் இந்தியாவுக்கு.
இப்போ வருகின்ற 2026 தேர்தல் ஆம் ஆத்மி கட்சி தமிழகத்துல மீண்டும் மலரப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா மலர் கட்சி தான் இருக்க, என்ன முன்னுமே என்ன மலர்றது ஏன் அப்படி கிடையாது.
இல்ல, பேசாத தானே இருக்கீங்க. ஆம் ஆத்மி இருக்கிற இடம் தெரியாத தானே இருக்கீங்க தமிழகத்துல.
அது எப்படி தெரியாம இருக்கு? எத்தனை தடவை நீங்களே என்ன இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க, எப்படி இல்லாத ஒரு நாள் செய்றீங்க நீங்க? நாங்கள் எத்தனை இதுல பேசியிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை கெஜ்ரிவால் வந்திருக்காரு. இப்போ பகவத் மான் பஞ்சாபுடைய முதலமைச்சர் வந்துட்டு போயிருக்கிறாரு. இன்னைக்கு பூரா இந்தியா பூரா தமிழ்நாட்டுக்கு வந்தது மிகப்பெரிய செய்தியா மாறலையா? அப்படி ஒண்ணுமே இல்லை, ஆம் ஆத்மி இல்லைன்னு எப்படி நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க? தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து எங்களுடைய இன்டர்வென்ஷன் இருக்கு, உள்ள வந்துகிட்டு இருக்கிறோம், போய்கிட்டு இருக்கிறோம். எல்லா விஷயமான விஷயங்கள்லையும் என்ன தமிழ்நாட்டு ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா ஆர்ப்பாட்ட போராட்டங்கள்லேருந்து அத்தனையிலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மாஸ் லீடர் வரும்போது எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு எப்படின்னா லீடர் பேஸ்டு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத இது வரைக்கும் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்க என்ன சொல்றோம், லீடர் பேஸ்ட் மட்டும் பத்தாது, கேடர் பேஸ்ட் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நாங்க செய்யறது. கேடர்ஸை இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம், கேடர் பேஸ்ட்டை உருவாக்குறோம், எல்லா கான்ஸ்டம் உருவாக்குறோம். அதே நேரத்தில் எங்களுக்கு லீடர் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய லீடர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அதை தொடர்ந்து இங்கே நாங்கள் அதுக்கு தகுந்தமான அரசியலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சின்னு சொன்னா வசீகரன்னு சொல்றாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
என்ன அதை வந்து இன்னைக்கு ஒரு லீடர்ஷிப்பை வந்து நம்ம இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம்ல தமிழ்நாட்டில். ஆக இதெல்லாம் இதுதான் அப்ப அரசியல்ங்கிறது.
நீங்க இந்திய அரசியல் அப்படி எடுத்துட்டீங்கன்னா, அதாவது மாநிலத்துல, குறிப்பா தமிழக மாநிலத்துல நேஷனல் பாலிடிக்ஸ்க்கு இங்க இடம் இல்லை தமிழ்நாட்டுல.
சார் அப்படின்னா தப்பான கருத்து சார் இது. நேஷனல் பாலிடிக்ஸ் ஏன் இடம் இல்லை?
அது காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும்,
காங்கிரஸ் ஒட்டுண்ணியும் அப்படி போய்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்க. அரசியல் வந்து தேவைக்கு தான் சார் வரணும். நாங்கள் வந்து பாருங்க, டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தனித்து தான் போட்டிட்டார். தனித்து போட்டியிட்டு டெல்லியில கிட்டத்தட்ட 20 இடங்களை கைப்பற்றினார். ஆனா நாங்க வந்து எப்பவுமே நாங்க பாக்குறது நாட்டினுடைய நன்மை தான் நாங்க முதல்ல பார்ப்போம். ஏன்னா அப்போ அன்னைக்கு தேவை வந்து bjp 36 இடம் இருக்கு, காங்கிரஸ் 8 இடம் இருக்குது, எங்கள்கிட்ட 28 இடம் இருக்குது. அன்னைக்கு காங்கிரஸும் நாங்களும் சேர்ந்து தான் அவன் முதல்ல ஆட்சி அமைச்சோம்.
ஏன்னா bjp வந்துடக்கூடாது. ஏன்னா வந்து அது மக்கள் விரோத கட்சி. அது அது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பொய்யான ஒரு அரசியலை, பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு கொண்டு அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அது மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு rahul gandhi அதை வந்து மிகப்பெரிய ஃபோக்கஸ். நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் தான் இந்த ஓட்டில் திருட்டு போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவங்க. இப்போ அது இன்னைக்கு ஒரு பெரிய rahul gandhi ஒரு எடுத்ததுனால அது இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் போயிருச்சு. அதனால இது வந்து ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு அரசியல். ஏன்னா அரசியல்ங்கிறது இன்னைக்கு விஜய் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு மாநாடு நடத்தின அன்னைக்கு தான் இதை பத்தி ரொம்ப பேசுவீங்க. அப்புறம் அதுக்கு ஒரு 4 நாள் சும்மா இருந்துட்டாருன்னா வேற இன்னொருத்தவங்க மாநாடு போட்டா அதை பேச போயிருவீங்க. அரசியல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து இதே மாதிரி இந்த சூழல் ஆம் ஆத்மிக்கும் வரும் தமிழ்நாட்டில். என்னன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வருது, இன்னைக்கு பூரா பேச்சு பேசப்படுது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சூழல் ஏற்பட்டிருக்கு, இத்தனாயிரம் பேர் கூடுறாங்க அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்படுத்துவதற்கான திட்டங்களையும் முயற்சிகளையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். என்ன ஏன்னா நாங்கள் வந்து பெரிய இது பண்ணிட்டு பண்றது இல்லை. ஆம் ஆத்மிங்கிறதே ஒரு அற்புதம் தான்.
இன்னும் ஆம் ஆத்மி கட்சி இந்திய கூட்டணியில் இருக்கா?
இல்லை, இல்லை
பயணிக்கல. அப்போ இங்கே எப்படி உங்களோட ஸ்ட்ராட்டஜி தமிழ்நாட்டோட election எப்படி இருக்கு?
சரி, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியா ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பிக்க தனியாக தான் நாங்கள் வந்தோம். டெல்லியிலையோ பஞ்சாப்லேயோ எல்லாத்துலேயும் வந்தோம். நாங்கள் இந்த வளர்ந்து கொண்டிருந்த இந்த கட்சியை நசுக்குவதற்கும் நாட்டுக்கு எதிரான சூழலை உருவாக்குறதுக்கும் இன்னைக்கு பாஜக எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு துணிஞ்சது. அப்போ இந்திய அளவில் அவர்களை மொத்தமாக எங்களையும் தொடர்ந்து எங்களை எந்திரிக்க முடியாமல் எங்களுக்கு தொந்தரவு கொடுத்து இன்னைக்கு எங்களை டெல்லியில தோற்கடிக்கிற, ஏன்னா Arvind Kejriwal போட்டியிட்ட தொகுதியிலே 39,000 வாக்கை நீக்கி இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பண்ணி எங்களை தோற்கடிச்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், இது உங்களை வீழ்த்தி ஆகணும், ஊழலை ஒழிக்கணுங்கிறது முக்கியமானதுதான். அதுதான் நோக்கமாக வந்தோம், அதில் தான் வந்தோம். ஊழலை விட ஆபத்தான ஆளு மோடி. முதல்ல எதை அடிக்கணும், முதல்ல இதை போடுங்கிற மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணோம். எங்களுக்கு தனியாக நின்று அவர்களை எதிர்க்கக்கூடிய வலிமை எங்களுக்கு இல்லை. அதனால என்ன செய்யறோம், இந்தியா கூட்டணியில சேர வேண்டிய ஒரு நிர்பந்தம் தேவை. இந்த ஏன்னா கட்சி முக்கியமா நாடு முக்கியமானா நாடு தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்த காரணத்தால அன்னைக்கு நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியில சேர்ந்தோம். அப்போ இந்தியா கூட்டணியில சேர்ந்திருக்கும் போது திரும்ப அதை கண்டினியூ பண்ணணும், பண்ணாம இல்லை, நாங்கள் அதை கண்டினியூ பண்ணோம். கண்டினியூ பண்ணும்போது ஹரியானா தேர்தல் வருது. ஹரியானா தேர்தல் டெல்லி. ஆனால் வந்து அதே நேரத்தில் எப்படி திமுக அண்ணா திமுக ஒன்று சேர முடியாதோ, எப்படி bjp காங்கிரஸ் bjp கம்யூனிஸ்ட் ஒன்று சேர முடியாதோ, அது மாதிரி டெல்லியை பொறுத்தளவுக்கு காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் இணைய முடியல. அங்க ஒரு ஜெல் ஆகலை மக்கள் மத்திய, அதையும் நம்ம தொண்டர்கள் மத்தியிலே ஆகல. ஆனால் இந்த காரணத்தால எது இந்த பிஜேபியினுடைய அந்த அராஜக போக்கை தடுக்கணுங்கிறதுக்காக அந்த கசப்பையும் தாங்கிட்டு தான் நாங்கள் அதில் இறங்கணும். ஆனால் அது மாநில தேர்தலுக்கு பொருந்தாது. சரி, இருந்தாலும் ஹரியானா தேர்தலில் சரி பார்ப்போமே அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணோம். ஆனால் காங்கிரஸ் எங்களை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
90 இடங்கள்ல ஒரு 10 இடம் கொடுங்க, டெல்லிக்கு பக்கத்தில் உள்ளது, பஞ்சாப்லேயே நாங்கள் ஜெயிச்சு வரோம், எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் கொடுக்கல. பாராளுமன்ற தேர்தலில் ஒன்று கொடுத்தாங்க, அது 5000 ஓட்டில் நாங்கள்
ஹரியானாவில் காங்கிரஸையும் உங்களுக்கு ஒத்துழைக்கல, அது போல டெல்லியும் நீங்க காங்கிரஸுக்கு ஒத்துழைக்காத போயிட்டீங்க.
எப்படி ஒத்துழைக்க முடியும்னு கேட்குறேன். நீ சரியில்லைங்கிறப்ப நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? சரி வாணா நீங்கள் தனியாக நிற்கிறேன்னு நாங்கள், நீங்கள் நில்லுன்னு விட்டாச்சு, அவ்வளோதான். பஞ்சாப்ல காங்கிரஸ் தான் எதிர்த்து தான் அரசியலே அங்கே ஆரம்பமாக இருக்குது. அங்கே வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் எங்களால் முடியல. இன்னைக்கு திமுக அண்ணா திமுக ஒன்று சேருமா? அதே மாதிரி தான் நினச்சிங்க. அது நீங்கள் சேர்ந்து தான் ஆகணுங்கிற கட்டாயப்படுத்தக்கூடாது எங்களை. இப்போ குஜராத்ல வந்து நாங்கள் 2 பேரும் நின்னாங்க, நாங்கள் தனியாக நின்னோம். இவங்களுக்கு ஐயோ bjp வந்துடும் bjp வந்துடும் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தா நாங்கள் எப்போ வளர்றது? அதனால தான் அங்கே 5 சீட்டு ஜெயிச்சோம். இந்த சமீபத்தில் நடந்த பை எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்கோம். என்ன ஆக இது வந்து அரசியல். இது இப்போ அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து இன்னைக்கு திமுகவோட நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம், திமுகவோட நல்ல இணக்கமாக இருக்கிறோம். இங்கே வந்து இந்தியா கூட்டணியில் இருந்தால் தான் திமுக கூட்டணியோடு இருக்கணும்னு ஒன்றும் இது கிடையாது, புரியுதா? நாங்கள் திமுக கூட்டணியோட தான் இருக்கிறோம். எங்கள் தலைவர்கள் வந்து Arvind Kejriwal அவர்களும் பகவத் மான் அவர்களும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாங்க. அவங்க நிகழ்ச்சிகளில் கூப்பிடுறாங்க, வர்றாங்க, போறாங்க. என்னையும் கூப்பிடுறாங்க, வர்றாங்க, நானும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு ஆரோக்கியமான உறவு இருக்கு. இருந்தாலும் எங்கள் கட்சியை நாங்கள் பலப்படுத்தணும் இல்லை, எங்களுக்கும் வளர்ச்சி போகணும், அவங்களுக்கும் தெரியணும். ஆம் ஆத்மி ஒரு முக்கியமான ஸ்ட்ரென்த்து, முக்கியமான கட்சி. அவங்க நினைக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு மரியாதைக்குரிய கட்சி, ஒரு கண்ணியமான ஒரு கட்சி, இந்த கட்சி நம்ம கூட இருக்கிறது, அவங்க இந்த லீடர்ஸ் எல்லாம் ஒரு நல்ல நட்பு ரீதியாக அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒன்றும் இல்லை. நாங்க என்ன சொல்றோம், எங்க பார்ட்டி தமிழ்நாட்டில் எங்களுக்கும் சுதந்திரம் எல்லாருக்கும் சேர்த்து தானே வாங்கியிருக்குது. அப்போ எங்களுக்கும் அந்த உரிமை இருக்குல்ல. அப்போ நாங்க என்ன பண்றோம், கட்சியை வந்து நாங்கள் தயார் பண்றோம், 234க்கும் தயார் பண்றோம். அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறது அந்த நேரத்தை பொறுத்தது. எங்க தலைவர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை பொறுத்து நாங்க தேர்தலில்
வெற்றியை இப்ப எதிர்பார்த்து பயணிக்காத கட்சியோட பலம் மட்டுமே உயரணும்னு இந்த தேர்தலில்
ரெண்டும் தாங்க. ஏன் நாங்க தனியா நின்னாலே ஜெயிக்க முடியாதுன்னு எதுவும் கூடாதுன்னு எதுவும் இருக்கா, இல்லை முடியாதுன்னு எதுவும் இருக்கா?
இல்ல கூடாதுன்னு இல்லை, அந்த நம்பிக்கை இருக்கான்னு கேட்கிறேன்.
நம்பிக்கை இருக்கிறதுனால தான் தனியா நிக்கிறேன்னு தைரியமா சொல்றோம். நிச்சயமா வந்து உங்க மக்கள் வந்து எங்களை ஏன் ஏற்று இன்னைக்குள்ள கால சூழ்நிலை எல்லா அரசியல் கட்சிகளும் சிதறி போய் நிற்குது. சரி, நல்ல கட்சிப்பா, ஏன்பா அந்த இவங்களுக்கு விஜயை நம்ப முடியும்? விஜய் வந்து அரசியல் புரிந்தவர் இல்லை, அரசியலில் வலிமை மிக்கவர் இல்லை. அவருடைய இன்னைக்கு நடைமுறை, அவர் பேச்சு, செயல்பாடுகள் அத்தனையுமே நல்லா தெரியுது. அவர் வந்து இன்னும் பக்குவமுள்ள ஒரு அரசியல்வாதியாக அவர் இல்லை. ஏன்னா அவர் பேசுறது ஒரு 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 முதலமைச்சரை வந்து எப்படி பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய விமர்சனமாகலாம் மாறிக்கிட்டு இருக்குது. அப்படி யாரும் தமிழ்நாடு அரசியல் அப்படி வரல. எம்ஜிஆர் வந்து அரசியலில் வந்தவர் தான். எல்லாரும் வந்து எம்ஜிஆர் உதாரணம் காட்டுறாங்க, எம்ஜிஆர் ஒரு நடிகர் தானே அப்படின்னு. இல்லை, எம்ஜிஆர் வேற, இவங்க வேற. எம்ஜிஆர் வந்து அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தவர், அரசியலை சினிமாவில் புகுத்தியவர் எம்ஜிஆர். ஒரு கட்சியிலிருந்து திமுகவில் வந்து அவர் வந்து ஒரு பொருளாளர் இருந்து பணியாற்றிட்டு வந்தவர். So he has the political knowledge. அந்த நாலேஜ் இருந்ததுனால தான் இருந்தாலும் ஒரு கட்சியை எதிர்த்து அரசியலுக்கு வந்தார்.
கரெக்டு, அவர் வந்ததுல இது இருக்குது, அனுபவம் இருந்தது. ஆனால் இவர்களால் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வர்றாங்க. சினிமா வந்து அனுபவம் இல்லாததுன்னு நான் சொல்லலை, இருந்தாலும் மக்களை படிக்கணும். மக்களை படிக்கிறதுக்கு ஒரு டியூரேஷன் வேணும். எடுத்த உடனே நேராக போய் சிட்டிங் சேர்ல எல்லாரும் மாதிரி எல்லாரும் என்டிஆர் ஆயிட முடியாது. என்ன அது மாதிரி இவங்க வந்து அந்த அரசியல் அது இதுக்கு கிடையாது. என்ன அவரால் வந்தால் இந்த தமிழ் அரசியல் வச்சு ஒன்று வச்சுங்க, இந்த ஒரு சீட்டு அரை சீட்டு ஜெயிச்செல்லாம் பிரயோஜனம் கிடையாது. அதை நம்ம பார்த்தோம். கடைசியில் விஜயகாந்துக்கு என்ன ஆச்சு? கடைசியில் வந்து பொலிட்டிக்கலாக சூசைட் தானே பண்ணிக்கிட்டாங்க. அந்த கூட்டணியில எந்த கட்சி வானான்னு போய் சேர்ந்தாங்களோ அது கட்சி தனியாக பண்ணாங்க, திருப்பி அங்கேயே போய் சேர்ந்தா மக்கள் என்ன நினைப்பான், நீ அவங்களாம் வானான்னு தானே நீ வந்த, அப்போ அங்கேயே ஓட்டு போட்டுடலாம் இல்லைன்னு தானே வரும். அப்போ வந்து இது ஒரு விஜயகாந்த் செஞ்சது ஒரு பொலிட்டிக்கல் சூசைடு. அவங்க கட்சிக்காரங்க வேலை செய்யாம போயிடுவாங்க, கட்சிக்காரங்க எல்லாம் போயிடுவாங்க கட்சியை விட்டு, இப்படின்லாம் அவரை பயமுறுத்தி கட்சிக்காரர்களே அவர் கூட இருக்கிறவங்களே அவர் அந்த மாதிரி துணிச்சலான ஆள் தான், தனியாக நிற்கணுங்கிற அவர் இருந்திருந்தால் அது முதலமைச்சராக கூட ஆயிருந்தாலும் ஆயிருக்கலாம். ஏன்னா அவர் அரசியலில் இறங்கி ரொம்ப காலம் ஆச்சு. அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராகி அந்த அளவுக்கு அவர் வர முடிஞ்சது அவரால். இருந்தாலும் அவர் தன்னிச்சையா வர முடியல, அந்த சூழல்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா ஒரு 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 கட்சி வந்து தன்னாலே இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிச்சு. விஜயகாந்த் சொன்னேன், அவருக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு மிக போகக்கூடாத ஒரு கட்சி அதிமுகங்கிறது ஒரு வலிமையான ஒரு கட்சி வந்து இன்னைக்கு சொல்ல போனா நாசமா போச்சு. ஒரு 20 இடங்களை கைப்பற்றுவது அபூர்வம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2026 இதே நிலைமை அவர்களுக்கு நீடித்தால். அதனால இன்னைக்கு என்னன்னு கேட்டா மக்கள் வந்து புதிய கட்சிகளை தேடுறாங்க, ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்குள்ள சூழலுக்கு bjp வந்து எப்படியாவது தமிழ்நாட்டை உள்ள போந்து ஏதாவது உனக்கு அடுத்த கலவரத்தை பண்ணிட்டு உள்ள வந்துடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதிமுகவை சின்னாபரணம் ஆக்கிறதுக்கான திட்டங்கள்ல திட்டிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் அவர்கள் வந்து மகாராஷ்டிரா மாதிரிலாம் இங்க நினைக்க முடியாது.
வருகின்ற 2026 தேர்தலில் உங்களுக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு அமைய எங்களை வாழ்த்துக்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.